நாற்பத்தெட்டு வருஷ மருத்துவ அனுபவத்தில் கண்டது, சித்தர்கள், முனிவர்கள், நமது முன்னோர்கள் சொன்ன மருத்துவ முறைகளையும் கண்டது, அதற்கு ஆதாரமான பல நூல்களையும் பார்த்து இந்த சிறிய மருந்துகளை, எளிய மருந்துகளை, பணச்செலவு இல்லாத மருந்துகளை நான் சொல்லி வருகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லாம் கைகூடும் என் அம்பலத்தே.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மழை காலம், குளிர்காலம், இதுல அடிக்கடி சளி, ஜுரம், இப்படி அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளத்தினால, பங்கஸ்னால பல நோய்கள் பரவுற ஒரு காலம்.
ஆமா.
இதுக்கு ஒரு தீர்வா நம்ம மூலிகையில என்ன இருக்குன்னு பார்த்தா மஞ்சள். அந்த மஞ்சளை பற்றி நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க உங்க காலேஜில். அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு பயன்படும்படியா கொஞ்சம் சொன்னா தேவையில்ல.
ம். மஞ்சள் மஞ்சள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு மூலிகை. அது வந்துட்டு பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, குர்குமா லாங்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல ஏன் அந்த வேர்டே வந்துச்சு அப்படின்னா, குர்குமின் அப்படின்ற ஒரு ஆல்கலாய்டு வந்து அதுல வந்து ரொம்ப அதிகபட்சமான மெடிக்கல் மெடிசன் பலன் வந்து அதுல நிறைய இருக்கிறதுனால அந்த குர்குமின் தான் வந்துட்டு ஒரு மூலப்பொருளா அதுல இருக்கு.
சரி.
அந்த மூலப்பொருள்னால பயன்பாடு பயன்பாடு வந்து மிக அதிகம் நம்மளுக்கு. ஆஹ் இது வந்து நம்ம ஜென்ரலா எந்த காலத்துலயுமே பயன்படுற ஒரு மூலிகையா வந்து இது நம்மளுக்கு இருக்கு.
ஆதி காலத்துல மஞ்சள் தேய்ச்சி கூட முகத்துக்கு குளிப்பாங்க, பல விதமா பயன்படுத்துவாங்க. எந்த ஒரு விசேஷனாலும் மஞ்சள் தான் முதல்ல வரும்.
இருக்கும்.
அது மாதிரி பொங்கல் போல மஞ்சள் அந்த செடியை கட்டி பொங்கல் எல்லாம் பண்ணுவாங்க.
இன்னும் வர காலத்துல பொங்கல் தான் இருக்கிறதுனால
இப்போ மஞ்சள் செடி என்னன்னு தெரியாத அளவுக்கு இப்போ காலம் மாறிக்கிட்டு இருக்கு.
மாறிட்டு இருக்கு.
அந்த மஞ்சள்ல பல வகை இருக்கா?
ஆமா, மஞ்சள்ல வகைகள் பல வகை இருக்கு. கறி மஞ்சள் இருக்கு, கப்பு மஞ்சள் சொல்லுவாங்க, மர மஞ்சள் இருக்கு, நம்ம கஸ்தூரி மஞ்சள்ன்றது வேற. ஆஹ் இந்த மாதிரி மஞ்சள் வகையிலே பல வகை இருக்கு. இந்த மஞ்சள் நம்ம வந்து இப்போ வருங்காலத்துல இந்த தை மாசம் தான் அதோட அறுவடை பண்ணுவாங்க. அதுதான் வந்து நம்ம மக்கள் அந்த அந்த காலத்திலேயே அதுக்கேற்ற மாதிரி நோய் தொற்று ஏற்படும்ன்றதுனால அந்த காலத்துல அதை மஞ்சள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பொங்கல் வி- விழாவிலலாம் வந்து மஞ்சளை வந்து ஒரு சிறப்பா வச்சிருக்காங்க. அப்படி பண்றப்போ நம்மளுக்கு இந்த குளிர்காலத்துல வர தொண்டை வலி, தொண்டை வலி இல்ல தலை தலைய நீர் கோர்த்துக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து நல்லா ஆவி பிடிக்கலாம். அதோட காலையில நேரத்துல தொண்டை வலி இருக்கும் குளிர்காலத்துல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சளையும் உப்பையும் கலந்து அது வந்து தொண்டையை வந்து கார்கிள் பண்றதுன்னு சொல்லுவோம். அதை வந்து பண்ணினாங்க அப்படின்னா அந்த தொண்டை வலி வந்து கம்மியாகும். ஏன் அப்படின்னா அந்த மஞ்சள்ல இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டினால அது வந்து ஒரு நல்லா ரியாக்ட் பண்ணி அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ கம்மி பண்ணும். அதுதான் வந்து அதோட மிக சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பகல் நேரத்துல நீர் கோர்த்துக்கிட்டு ரொம்ப வந்து ஜலதோஷம்னு சொல்ற அந்த கண்டிஷன் இருக்குன்னா, மஞ்சள வந்து ஒரு வெந்நீர்ல போட்டு ஆவி பிடிக்கலாம். நல்லா ஆவி பிடிக்க இந்த சைனஸ்ல தான் இருக்கிற நீர கோத்துக்கிட்டு இருக்கிற நீரெல்லாம் வந்துரும். அது அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிலீஃபா இருக்கும். இரவு நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சளையும் மிளகும் சேர்த்து பால்ல வந்து எடுத்துக்கலாம். இதுல வந்து மஞ்சளும் மிளகும் சேர்றப்ப மிக சிறப்பான ஒரு ஒரு அப்சர்வேஷன் வந்து நம்ம பாடியில நடக்கும். மஞ்சளும் மிளகும் காம்போவே ஒரு மி- மிக சிறந்த ஒரு காம்போ. அது வந்து நம்ம செய்யறப்ப இந்த கபமெல்லாம் குறைஞ்சு சீக்கிரமா வந்து அந்த குர்குமின்ற அந்த ஆல்கலாய்ட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்ல ஆஹ் உள்ள வந்து அப்சர்வேஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
பொதுவாகவே நீங்க இன்டர்னலா சாப்பிட்றதுக்கு சொன்னீங்க. பொதுவாகவே நம்ம தமிழ் ம சமையல் முறையில மஞ்சள் சேர்த்து தான் குழம்பு வைப்பாங்க, பல காரியங்களை செய்வாங்க. அப்படி இயற்கையாகவே அந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்துகிற தன்மை நம்ம தமிழகத்துக்கு, நம்ம இந்தியாவுக்கு தான் இருக்கே தவிர மற்ற இடங்கள்ல இல்லை.
இருக்கு.
ஆ
அதுல இருந்து ஒரு என்ன அப்படின்னா, ஒரு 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 தொண்ணூறுகள்ல வந்துட்டு மஞ்சளை வந்து அமெரிக்கன் வந்து அவங்க தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அதுல இருக்கிற பயன்பாடு வந்து அதுலதான் இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு பேட்டர்னே வாங்கிட்டாங்க. அது மிக சிறந்த ஒரு இந்தியன் இந்தியன் மூலிகை அது. அதை வந்து அமெரிக்கன் வந்து ஒரு பேட்டர்ன் வாங்கினாங்க. அதை வந்து எதிர்த்து நம்ம மக்கள் வந்து அதுக்கப்புறம் ரிசர்ச் நிறைய அதுக்கான இதை ரிசர்ச் பண்ணி ஆதாரங்கள் கொடுத்து அதை வந்து அவாய்ட் பண்ணாங்க.
ஆதாரங்களை கொடுத்து
ஈவன் தோ நீம் வேம்பு சொல்றோம் இல்லையா, நீ வேம்புக்கு இன்னும் அது அவங்களோட பேட்டர்ன்ல தான் இருக்கு.
ம் ஆமா,
ஆனா அட்லீஸ்ட் மஞ்சளாவது நம்மளோடதா இருக்கேன்றதுல நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும்.
நமக்கு பெருமைப்படலாம்.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மழை காலத்துல மூக்கடைப்பு வந்துடும், சளி பிடிச்சி மூக்கடைப்பு வந்துடும்.
ஆமா.
இந்த விரலி மஞ்சள்னு இந்த சமையலுக்கு பயன்படுத்துறத என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல விளக்கை கொளுத்திட்டு அந்த தீபத்துல காட்டி புகை வரும் நல்லா கருகி, அந்த புகையை இந்த மூக்குல இன்ஹேலர் பண்ணா வந்து மூக்கடைப்பு உடனே போயிடும்.
ஆ. ம். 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 பண்ணோம். போயிடும்.
அதை விட அந்த மூக்குல சத வளர்ச்சி இது மாதிரி விஷயங்களும் அதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு இந்த மஞ்சளுக்கு அந்த மகிமை இருக்கு.
ஆ நாசல் பாலிப்ஸ் அதுதான். மஞ்சளுக்கு அந்த மகிமை இருக்கும். ஆமா. அது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா வந்து மஞ்சளுக்கு இருக்கு. ஆ அது மட்டும் இல்லாம இந்த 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 காலத்துல தான் இந்த குளிர்காலத்துல பனி மழை காலத்துலலாம் கண் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஆ க- கண் வந்து சிவந்துட்டு போறது, கண்ணு வீக்கம் வருது, கண்ணுல இருந்து நீர் வர ஆ மெட்ராஸ் ஐன்னு சொல்ற கன்ஜக்டிவைட்டிஸ் சொல்லுவாங்க.
மெட்ராஸை மாதிரி.
அது வருது அப்படின்னாலும் இந்த மஞ்சளை வந்து நனைச்சி அந்த துணிகளை நம்ம காய வச்சு கூட வச்சுக்கலாம். அந்த துணியை வச்சு வச்சு நம்ம நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதோட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாவே ரெடியூஸ் ஆகிடும். நம்ம மற்ற மருந்துகளோட இந்த முறையும் செஞ்சுட்டே வந்தாங்கன்னா அந்த மஞ்சள் நீர்லயே வந்து அந்த கண்ணை கழுவிட்டு வராங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மியாயிடும்.
பொதுவாகவே வந்து மஞ்சளும் மிளகும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மருந்தா உடம்புக்கு ஆகுது, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொன்னீங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த காலங்கள்ல நிச்சயமா சாதாரணமா கூட இதை பயன்படுத்தலாம்.
ரொம்ப தேவை.
மேலும் வந்து இந்த முகத்துக்கு அழகு தரணும்னா அதுலேயே மஞ்சள் கலந்த நிறைய கிரீம் எல்லாம் வந்திருக்கு.
ஆமா.
அது அந்த நாள்ல இயற்கையாகவே மஞ்சளை தேய்ச்சி குளிச்சாங்க. அது இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படி இருந்தாலும். ஆக இது இல்லாம தோல் நோய்க்கு அ ஸ்கின்னுக்கெல்லாம் இந்த மழை காலங்கள்ல அரிப்பு வரும், கால்ல எல்லாம் படம் மாரி வரும்.
ம்.
அதுக்கு மஞ்சளும், குப்பைமேனியும் கலந்து, உப்பும் கலந்து பத்து போட்டு அத தேய்ச்சி குளிச்சு பண்ணுவாங்க.
அரைச்சு. கொலஸ்ட்ரால்.
உடம்புல இருக்கிற அலர்ஜி, சினப்பு எல்லாத்துக்கும் கூட இந்த மஞ்சள் பயன்படுது.
செய்யலாம். ஆமா, ஆமா. இதோட அதுதான் அந்த முன்னாடி சொன்ன அந்த வேம்பு சேர்ந்துக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா, எதிர்ப்பு சக்தி வந்துட்டு அந்த வேர்க்குரு மாதிரி அந்த பொறிகள் எல்லாம் வரப்போ இதெல்லாம் இத வச்சு குளிக்கலாம்.
ம். ம்.
மஞ்சளும், வேம்பும் தண்ணியில கலந்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா நல்லாவே இருக்கும்.
குளியலுக்கே அத பயன்படுத்தலாம்.
க- ஆமா.
ரெண்டாவது பொதுவாகவே வந்து தோல் நோய்களுக்கும், உள் நோய்களுக்குமே இது ஒரு அற்புத மருந்து.
மருந்து.
வயது வித்தியாசம் இல்லாம பயன்படுத்துற ஒரே பொருள் இது.
பயன்படுத்தலாம். ஆமா.
அ.
இது குழந்தைகளுக்கு வந்து உரை மாத்திரைன்னு சொல்லி நம்ம இதுல மெடிக்கல்ஸ்லாம் கூட இருக்கு.
ஆமா. இருக்கு.
நெறைய பேர் வாங்கிட்டு போறாங்க குழந்தைகளுக்குன்னு.
ஆமா. ம்.
அந்த உரை மாத்திரையிலும் இந்த மஞ்சள் தான் மிக சிறப்பான ஒரு விஷயம்.
சிறப்பா
இது மட்டும் இல்லாம மத்த எல்லா நெறைய மருந்துகள் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ல மஞ்சள் வந்து இன்னொன்னு இது கேன்சர் நோயின்னு சொல்ல கார்சினோமா நோய்களுக்கு மிக சிறந்தது வந்துட்டு மஞ்சள் தான்.
பிறந்த குழந்தைக்கே அது பயன்படுற ஒரு ம். ம். அதான் அந்த இன்டர்னல்ன்னு சொன்னீங்கல்ல, மிளகும், மஞ்சளும் சொன்னீங்க.
ஆன்டி ஆக்சிடென்ட். ம்.
அற்புதமான ஒரு சேர்மானத்த சொன்னீங்க. அது இருந்தாலே மிக அற்புதமா வர வ- ஆரம்ப கட்ட கேன்சர கூட அ சரிப்படுத்தும்.
ஆமா.
லங்ஸ்ல உள்ள பிரச்சனைகளையும் சரிப்படுத்தும்.
சரிப்படுத்தும்.
அ அதனால வந்து மிக சிறப்பான ஒரு பொருள இந்த மழை காலத்துக்கும், அ நீண்ட காலத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு அ மருந்த சொன்னீங்க.
ஆமா. மருந்துன்னு. இந்த மஞ்சள வந்து மஞ்சள் பொடியா நம்ம ஒரு பேக்குடு பொடியா வாங்குறத விட, முடிஞ்ச வரைக்கும் நம்மளே வந்து அந்த கிழங்குகள வந்து விவசாயிகள்ட்ட இருந்து நம்ம ப- வாங்கி அத நல்லா காய போட்டு அத நம்ம அரைச்சு வச்சுக்கிட்டோம்.
நாம செஞ்சு ம். வாங்கி சொந்தமா.
இல்ல வந்து அந்த கிழங்கையே நம்ம இப்போ தை மாசம் நல்லாவே கிடைக்கும் மஞ்சள். அந்த டைம்ல வாங்கி வச்சு அட்லீஸ்ட் ஸ்லைஸாவது பண்ணி அத நம்ம உணவுல சேர்த்துட்டே வந்தாலே மிக அ தேவைக்கான அந்த தேவையோட ரொம்ப நல்லா கிடைக்கும்.
கிட்டத்தட்ட பாக்கெட்டு கடைகள்ல விக்கிற கம்பெனி இதெல்லாம் வாங்காம, சொந்தமா தயார் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு தான்.
ம். சிறப்பு.
அது மாரி இங்க தயாரிப்பு இருக்கா உங்க கிளினிக்ல?
இருக்கு, இருக்கு. இங்க நல்லா வந்து இந்த கோகனட் ஆயிலா இருக்கட்டும், மிளகு அ தயாரிப்பு இருக்கு.
ஆ இல்ல இந்த மஞ்சளும், மிளகும் கலந்த தயாரிப்பு இருக்கான்னு ஆ லேகியமும் இருக்கு.
அதுக்கான ஒரு லேகியமே இருக்கு. அ சளிக்கான லேகியமா இருக்கு.
அ.
அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு சளிக்கு தேவையான எல்லா மருந்துகளுமே இங்க இருக்கு.
சரி, சரி. ஆமா. இந்த நாளுக்கு அது தேவை.
அதுல எல்லாத்துலயுமே அந்த மஞ்சள் சேர்ந்த மாரி இருக்கும்.
சரி. நம்ம சளிய பத்தி கவலைப்பட வேணாம்.
வேண்டியதில்ல.
ஆ ஃப்ளூ காய்ச்சல் இத பத்தி கவலைப்பட வேணாம். உங்க கிளினிக்கு வரலாம்.
நெறைய பேருக்கு தெரியாமலே மஞ்சள் தண்ணிய வந்து இந்த ஹோட்டலுக்கு முன்னாடி ஈக்கு, கொசுக்கெல்லாம் வந்துட்டு தெளிப்பாங்க. அது என்னன்னா இந்த ஆஸ் யூசுவல் நம்மளுக்கான நல்லதும் செய்யும். அந்த கொசு இது எல்லாத்தையுமே விரட்டுறதுக்கும் ஒரு பிரயோஜனமா இருக்கும்.
அது மட்டும் இல்ல. லட்சுமிகரம் வரணும்னா தாந்திரீகத்துல மஞ்சளும், உப்பும் கலந்து தான் வீட கழுவும்போது கடைசா அத கழுவணும்.
ஆ. கழுவாங்க.
இது எல்லாரும் செய்யணும் தாய்மார்கள் எல்லாம்.
ஆமா. ஓகே.
அங்க செல்வம் கொழிக்கும்.
ம்.
அ நல்ல காற்று கிடைக்கும். நல்ல ஒரு பிரம- ப- பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தி வரும்.
அது ஏன் அப்படி சொல்லியிருப்பாங்க? அது நோய் அந்த இடத்துல ஒரு வீட்ல ஒரு நோய் இல்லனாவே அங்க செல்வம் வந்து செழிக்க தான் போகுது.
அதான்.
அத தான் வந்து மக்களுக்கு நேரடியா சொன்னா புரியாது. இந்த மாரி தாந்திரீகம், மந்திரிகம்னு சொல்றப்ப தான் மக்களும் அத நம்புற மாதிரி இருக்கு.
உண்மையாவே இருக்கு சக்தி. ரொம்ப சந்தோஷம். இது ஓரளவுக்கு மக்களுக்கு போய் சேர்ந்தா பலனா இருக்கும். உங்க இடத்துல இதுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம்னு சொல்றீங்க.
வாங்கலாம்.
அ தாமரை கிளினிக்கு வரணும்.
கொரியரும் பண்ணிடுவாங்க.
இல்லையா?
ஆ தமிழ் கிளினிக் வரலாம்.
வேளச்சேரிக்கு.
இல்ல இங்க வந்து அந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணாலும், எங்க வேணுமோ கொரியர் சார்ஜஸோட கொரியரும் பண்ணி விட்டுருவாங்க.
நீங்க அனுப்பி விட்டுருவீங்க. அனுப்பி ரொம்ப உங்க சொந்த தயாரிப்பு தான் மக்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
ம்.
எவ்வழி நல்வழி அவ்வழி நம் வழி.
வழி, அவழி, வழி.